மாறாத நேசம் கொண்ட அன்பு சகோதரர் சீமான் என அண்ணன் சீமான் அவர்களை பாராட்டிய கமலஹாசன்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாருங்க. அந்த அறிக்கையில் அன்பு அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கு அன்பு நிறைந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் திரைக்கலைஞன் தன்னிகர் இல்லா தனி பெரும் கலைஞன், எவ்வேடம் ஏற்றாலும் அதில் தமது அளப்பரிய நடிப்பாற்றலால் கதை மாந்தனாக வாழ்ந்து மக்களையும் அவ்வுணர்வோடு ஒன்றச் செய்யும் வல்லமை வாய்க்க பெற்றவர். திரைத்துறையில் புதுமைகளை புகுத்தும் பன்முக திறன் படைத்த படைப்பாளி, மக்கள் நீதி மையத்தின் தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கு என் இணைய நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாருங்க. அதற்கு பதில் தரும் விதமாக கமலஹாசன் அவர்கள் மாறாத நேசம் கொண்ட அன்பு சகோதரர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே, உங்கள் அன்பிற்கு நன்றி அப்படின்னு பதிவு செய்திருக்காருங்க. அண்ட் இதன் மூலயமாக அதாவது கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக மாற்று கருத்து இருந்தாலும் கூட எப்போதும் அண்ணன் தம்பியாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் சொல்லிய அதே விஷயம்தான். உறவு என்பது வேற, கொள்கை முரண் அப்படிங்கிறது வேற அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் இப்போ நமக்கு நினைவுபடுத்த தோணுது. அண்ணன் சீமான் அவர்கள் அவர் மீது வைத்திருக்கிற அன்பும் அதே நேரத்தில் கமல் அவர்கள் நம்ம அண்ணன் சீமான் மீது வைத்திருக்கிற அன்பும் இதன் மூலியமாக வெளிப்படுகிறது. இருவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தான் சொல்லணும். தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் இந்த மாதிரியான விஷயத்தை விதைக்கும் போது வருங்காலத்தில் வரக்கூடிய அத்தனை பேரும் பார்க்கும்போது நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அரசியல் கொள்கை ரீதியாக முரண் இருந்தாலும் கூட நாம் இருவரும் அண்ணன் தம்பி, அதனால் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம், கொள்கை அந்த கருத்து இதுவெல்லாம் வந்து தனியாக வைத்துவிட்டு இந்த மனித உறவுகளில் வந்து நம்ம எந்த ஒரு பிளவையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை நான் பார்க்கிறேன்.